ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கேஎல் சென்ட்ரல் உள்ள நியூ சென்ட்ரல் அப்படிம்பாங்க அந்த மாலு. அந்த மாலுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஹாய், டாட்டா காட்டுங்க. ஏன் இப்போ பயந்து நீ?
நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
ஏண்டி அம்மா, இல்ல திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ்டங்காசியா? உங்களை எல்லாம் பார்த்தா.
ஐயோ மரத்துல விழுவுது. போகும்போதே டாட்டா காட்டுறாங்க. சரி, அவங்க ஆசையை எங்க எடுக்க உள்ள போக போகிறோம். என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு வந்து அங்கே அமெரிக்கன் ஷாப் வந்து அந்த ட்ரெஸ்லாம் இருக்கு. அன்னைக்கு வேற ஒரு தடவை போய் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அதான் போய் பார்க்க போகிறோம். ஓகேவா? பெப்ப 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 என்ன பெப்ப பெப்ப? அதாவது இந்த மனுஷன் இருக்கிறார, வாயா, இந்த மனுஷன் இருக்கிறார குளிச்ச மாதிரியா இருக்கு பாருங்க. அவரை பாருங்க, குளிச்ச மாதிரியா இருக்கு. 3 நாளா குளிக்காத மாதிரி இருக்கு. அவரை பார்க்க போகும்போது 3 நாளா குளிக்காத மாதிரியே இருக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல. என்ன இங்க பாருங்க, கையை எப்படி பிடிக்கிறாருன்னு, பொண்டாட்டி கையை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாரு. யோ, நான் என்ன பாருங்க, ஃபேமிலி மார்ட்டு ஃபுல்லாக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சாப்பாடு. சொல்லுவாங்க, எனக்கு பேச தெரிலங்கிறாருங்க.
ஆமாங்க,
எனக்கு பேச தெரிலங்கிறாரு. என்ன இப்போ
என்ன கான்செப்ட் பேச தெரியாமே பேசுறது உளறுறது.
மேலே போகிறோம், நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறோம், வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, எங்கே அப்படியே கிளம்புறியா? அப்படியே வீட்டுக்கு கிளம்பி என்ன பண்ண போறியா? வீட்டுக்கு போக போகிறாராங்க. இவரை நம்பி நம்ம வந்து கூட்டு வந்தோம், வீட்டுக்கு போகிறாங்கிறாரு. இவர் வந்து வீட்டுக்கு போய் என்ன பண்ண இப்போ அவரு? சும்மா தான். நம்ம அந்த கீ பக்கமாக வந்திருந்தோம்னா நிறையா வந்து நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ போயிட்டு அதை அப்படியே கீழே இறங்குவோம். நம்ம கீழே இறங்கினோம்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆமாம், சொல்லுங்க, கீழே இறங்குனா என்ன
வெளில போனாங்க.
வெளியில் போக சொல்லுவானுவ. ஏய், இங்கே ஒரு அமெரிக்கன் ஷாப் ஒன்று இருக்குது, ஷர்ட்டு. அதை போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்கன் ஷர்ட்டை கடை ஒன்று இருக்குது, அதையும் நம்ம போய் பார்ப்போம். அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா நிறையா வந்து பொம்மை கடைகள்லாம் வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. லிப்ஸ்டிக்கு, ஆமாம், டாய்ஸ் கடை. நம்ம டாய்ஸ்லாம் பார்க்க போகல, வாங்க போவோம் மேலே. ஏ, எங்கேயா போகிற? இருக்குங்க. சின்ன பிள்ளைய கூட வந்து அழகாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடலாம். ஆனால் இவரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது இருக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது இந்த ஆளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போகிறது. ஆமாம், என்ன பண்ணுறது, ஒரே வேலை தான். பாருங்க, toy world, HM dress. ஆமாம், செயின் வாங்குறீங்களாங்க? செயின் வாங்குறீங்களாங்க? செயின் வாங்குறீங்களாங்க? ஹாய் அக்கா, யோ இந்த அங்கிட்டு இருக்கியா? ஏன் இவர் மாதிரில போறாருங்க, அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாருங்க. இவரை வச்சு என்னங்க பண்றது?
நான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த இருக்குல்ல பிராண்ட்ஸ் அவுட்லெட்டு, அதான் 29 வெள்ளி 95 காசுங்க ஒரு பேக்கு. 29 வெள்ளி 95 காசு. பாருங்க, பேக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கு. நல்லா கைக்கு அடக்கமாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா பேக்கும் நல்லா இருக்கு. இந்த பேக்கெலாம் என்ன ரேட்டுன்னு தெரியலையா. பெல்ட்டு பாருங்க, பெல்ட்லாம் விலை கம்மிங்க. ஓ பெல்ட் விலை கம்மிங்க. இங்க வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. இதுக்காக உதவணும், ஒன்று வீடியோ எடுக்கிறதுக்காக உதவணும். வாங்க வீடியோ எடுங்க. பெல்ட்டுலாம் வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பெல்ட் விலை கம்மியாக இருக்குது. 29 வெள்ளி 90 காசு தான். பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இவரை பாருங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாப்புல. என்ன பாருங்க, 39 வெள்ளி 95 காசு. நல்லா இருக்கு எல்லாமே. இது என்னது
அமெரிக்கன் பேசலையா?
அந்த இருக்கு பிராண்ட் அவுட்லெட். வாங்க எப்படியா போவோம். அதாவது ஒரு மாலுக்குள்ள வந்துட்டோம்னா என்ன பொழுது போறதே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. சுத்திட்டு திரியிறது. ஏன் சுத்துறோம் எதுக்கு சுத்துறோம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா சுத்திட்டு திரிவோம்.
பார்க்கறதுனால எப்படி
என்ன எந்த மூஞ்சியை பார்க்க போறீங்க நீங்க?
உங்க மூஞ்சியா மூஞ்சிக்கு போனா எப்படி?
இங்க பாருங்க எவ்வளோ காரை பத்திலா காரை கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஷூஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. ஆமாம், ஸ்னேக்கர் ஸ்டுடியோ ஷூஸ்லாம் ஆஃபர் போட்டு வச்சிருக்கிறாங்க. பாட்டாங்க அசியோ பாட்டா கம்பெனியில் வந்து ஷூஸ்லாம் ஆஃபர் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஓகே, ஆர்வ கோளாறுல பாயிர ஆளா?
ஆர்வ போக பாஞ்சிட போறியா? யாரு
ஆர்வ கோளாறுல பாயிறதுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையா? உங்களை மாதிரி ஆள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? வாங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Okay okay okay, thank you.
இந்த கடைக்கு?
ஆமாம் வாங்க போ. பிராண்ட் அவுட்லெட்டு இது வந்து அமெரிக்கனுடைய ஷாப்பு. வாங்க போய் பார்ப்போம் எப்படின்னு. சார் மெடிக்கல் ஷாப் பாருங்களா, மெடிக்கல் ஷாப்பு. என்ன மெடிக்கல் ஷாப்புக்கு பஞ்சமே இல்லைங்க, ஏகப்பட்ட மெடிக்கல் ஷாப் இருக்குது. எவ்வளோ ஒரு பேண்ட்டு? 59 வெள்ளி 90 காசு.
ஓகே, அங்க இதுக்கு சோகக்கு இது
சோகோல விலை கூட, சோகோல விலை கூட. ஆமாம், டிஷர்ட்லாம் வந்து செம்மையாக இருக்குங்க. ஒவ்வொரு டிஷர்ட்டும் வந்து பார்க்கும்போது அவ்வளோ துணிலாம் வந்து சூப்பராக இருக்குது. பாருங்க. பாருங்க, நான் எடுக்கிற வீடியோ. அவர் இன்னைக்கு வரைக்கும் ட்ரெஸ் எடுக்க மாட்டார். பாருங்க, அவர் ட்ரெஸ்ஸை நடிக்கிறியா என்னையா பண்ணுறியா? என்ன நான் மைக்கை மாட்டிக்கிறேங்க, அப்போ கரெக்டாக இருக்கு பேசுறதுக்கு. ஓகேவா? அவர் வேடிக்கை பார்க்கறது தான் வந்திருக்கிறாரு, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வரல. மனுஷன் வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறாப்ல, ட்ரெஸ் எடுக்க வரல. வேடிக்கை பார்க்கறது தானே வந்திருக்கிறா? வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்கு ஒரு இதுக்கா, அதுக்காக அந்த கடைக்குள்ள நுழையிறதா? பாருங்க, துணிலாம் வந்து சூப்பராக இருக்குது, சூப்பராக நல்லா அருமையாக இருக்குதுங்க. எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் வந்து வந்திருந்தேன் கூட்டாளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குது எல்லா ட்ரெஸ்ஸுமே. நானே பார்க்கல, ஆஃபர்லேயே வந்து நல்லா போடுறாங்க. அந்த லைட் ட்ரெஸ்ஸு ரொம்ப ஹெவியாகவும் கிடையாது. ட்ரெஸ்லாம் வந்து அவ்வளோ லைட்டாக. அந்த பாருங்க ட்ரெஸ் எல்லாம், இந்த ஷர்ட் பாருங்க, ஷர்ட் வந்து செம்ம நைஸாக இருக்குங்க, செம்ம நைஸாக இருக்குது. ஷர்ட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க, ஷர்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸும் வந்து செம்மையாக இருக்குது, அழகாக இருக்குது. என்ன இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து போடுங்க, உடம்புக்கு ரொம்ப வந்து லைட் வெயிட். இது அமெரிக்கன்கள் வந்து போடுவாங்கல்ல லைட்டாக, அந்த மாதிரியே வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. ஓகே, அந்த இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸை பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த ட்ரெஸ்லாம் வந்து அப்படியே அழகா துணி வந்து ரொம்ப தெரியாது, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஆமாம், அவ்வளோ வந்து லைட் வெயிட்டாக இருக்குது. ட்ரெஸ் எடுக்கிறாராம், வாங்க ட்ரெஸ் எடுக்கிறாராம். ட்ரெஸ் எடுக்கிறீங்களாங்க? ட்ரெஸ் எடுக்கிறீங்களாங்க? ட்ரெஸ் எடுக்கிறாராங்க, ட்ரெஸ் எடுக்கிறாராம். ட்ரெஸ்ஸு பாருங்க, எங்க அந்த முகத்தை காட்டுங்க. வாவ், சூப்பராக இருக்கு ட்ரெஸ் எடுக்கிற முகம். துணிலாம் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த துணி வந்து இருக்குதா, இது வந்து இந்த துணி வந்து காட்டனு, பியூர் காட்டனு. ஆனால் சூப்பராக இருக்குது. துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டு, கொஞ்சம் எக்ஸல் இந்த மாதிரி இந்த அமெரிக்கர்கள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியே இருக்குது. பை ஒன் ஃப்ரீ ஒன் பாருங்கள், பை ஒன் ஃப்ரீ ஒன்று 89 வெள்ளி 90 காசு, 89 வெள்ளி 90 காசு, பை ஒன் ஃப்ரீ ஒன்று. துணி வந்து நல்லா ஒருத்தான துணி. அதனால் பேண்ட்டு அந்த மாதிரி தான். பேண்ட்டு செக்ஷன் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் இருக்குது பேண்ட்டு செக்ஷன்லாம். செருப்பு பாருங்களேன், செருப்பு வந்து 59 வெள்ளி 90 காசு. நல்லா இருக்குது பாருங்கள் செருப்புலாம், செம்மையாக இருக்குது செருப்பு. கேப்பு, கண்ணாடி, பேக்கு, ஷூஸு எல்லாமே இருக்குது. பாருங்க கண்ணாடியை பாருங்கள், கண்ணாடியோடைய விலையை வந்து 30 வெள்ளி. கண்ணாடி வந்து 30 வெள்ளிங்க. ஒவ்வொரு கண்ணாடியும் சூப்பராக இருக்குது பாருங்க, ஒவ்வொரு கண்ணாடியும் சூப்பராக இருக்குது, செம்மையாக அருமையாக இருக்குது. டிஷர்ட்லாம் வந்துட்டு குறைஞ்சது வந்து என்னன்னா டிஷர்ட்லாம் வந்து 59 வெள்ளி 90 காசு அந்த மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க.
இங்கே பாருங்க, டிஷர்ட்டை பாருங்க. டிஷர்ட் இதுதான் ஷர்ட்டு. டிஷர்ட்டே வந்து சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ரப்பர் மாதிரி இஞ்சி போனதாக இருக்குது, நல்லா இருக்குது. இங்க பாருங்க, டிஷர்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. டிஷர்ட் வந்து செம்மையாக இருக்குது டிஷர்ட்டு. இங்கே பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்டை பாருங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு நல்லா 36 செம்மையாக இருக்குங்க.
ப்ரோமோட் பண்ணாதீங்க.
செம்ம சைஸு, நமக்கு வராது. 36 வந்து நல்லா. ஆனால் பேண்ட் துணி வந்து பாருங்களேன், துணி வந்து சூப்பராக இருக்குது. துணி சூப்பராக, என்னைய காட்டியா, துணி சூப்பராக இருக்குது. இவர் வீடியோ எடுக்க சொன்னோம்னா அவர் எதை எடுக்கிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. வீடியோ முகத்தில் இருக்குது, அப்புறம் அப்படியே கீழே இறக்கிடுறாரு. என்ன கவுட்டில் கொண்டு வந்து எடுக்கிறாரு வீடியோவை.
ஒரு நிமிஷம்.
30 வெள்ளி பேண்ட்டை பற்றிலாம் 30 வெள்ளி. துணி நல்லா காட்டன் துணி சூப்பராக இருக்குது. ஷர்ட்டை பாருங்கள், ஷர்ட்டு வந்து 30 வெள்ளி ஷர்ட்டு. ஷர்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. ஷர்ட் ஃபுல்லாக காட்டன் ஷர்ட்டு. இது டிஷர்ட் மாதிரி ஷர்ட்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி டிஷர்ட்டையும் பாருங்கள், டிஷர்ட்டும் வந்து நல்லா இருக்குது. 30 வெள்ளி தான் டிஷர்ட்லாம். டிஷர்ட்லாம் 30 வெள்ளி தான். ஆமாம், நான் இந்த மனுஷனை தேடுறதே ஒரு வேலையாக போச்சுங்க. எங்கே போய் தொலைஞ்சு திடீர்னு தொலைஞ்சு போயிடுறாரு. ஏங்க திடீர் திடீர்னு தொலைஞ்சு போயிட்டு இருக்கிறியா?
நான் என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணவா, என்னத்த சொல்கிறதுன்னே தெரில.
நான்
இங்கே பாருங்க, பேக்கெலாம் வாங்கி போட்டுங்க. அந்த இதெல்லாம் இப்போ லேடிஸோட இது, அது எதுக்கு உங்களுக்கு? எல்லாம் லேடிஸ் ஐட்டமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறியா?
ஜென்ஸு தான், லேடிஸ்லாம் இல்லை.
என்ன ஜென்ஸு தான். வாங்க வாங்க போவோம்.
என்னங்க?
நிறையா இருக்குது சைஸு. அந்த கிழிஞ்சிருக்கலாம் போடுங்க, ஃபேஷனாக இருக்கு பாருங்க.
இதுதான் இது
ஆ ம் ஆ எடுங்க எடுங்க எடுங்க, தாராளமாக எடுங்க.
மூணு எடுத்துக்கணும். 38.
ஓகேவா பார்க்குறே,
ஓகேண்ணே, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? அமெரிக்கன் ட்ரெஸ்ஸு பாருங்க.
அமெரிக்கா ட்ரெஸ்ஸை பாருங்கள். எங்கள் அண்ணனோட ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் அண்ணனோட பர்ச்சேஸ் வந்துருக்கோம்.
அமெரிக்கா ட்ரெஸ்ஸு எடுங்க, நல்லா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. பேண்ட் எடுத்துருங்க.
எங்கே மலேசியா
மலேசியா வந்துட்டா. இவர் என்ன மலேசியாவில் இருந்துக்கிட்டே கழுத்து உள்ளது வேணும், காலர் இல்லாத வேணும்னுக்கிட்டு இருக்காப்புல. என்னத்த சொல்கிறது?
என்னென்ன நமக்கு அந்த மாதிரி போட்டு பழகிடுச்சு.
என்ன போங்க பாருங்க, கழுத்து உள்ளதுன்னா வாங்க தேடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 59 வெள்ளி 90 காசு.
இது 59 வெள்ளி என்ன?
ஆமாம், நமக்கு அது வேணாம் நமக்கு. ஓகேவா? 59 வெள்ளிக்கு உள்ளதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. பாருங்க,
இது ரெண்டு இது எதுக்குன்னா இது அப்படியே இந்த வேலைக்கு போட்டுக்கிற மாதிரி பார்க்குறது.
நிறையா இருக்குது, வாங்க பார்ப்போம். இந்த அங்கிட்டலாம் பேண்ட் இருக்குது. 2 பேண்ட் 70 இல்லைங்க.
இதுவும் ஓகே தானே? எங்கே சட்டை டிஷர்ட்டு அதெல்லாம் வேண்டாம்.
இது டிஷர்ட்டு வேணாம் வேணாம், அது வேணாம் அது வேணாம். ம்
என்ன பிரச்சனை?
எவ்வளோ போட்டிருக்கு? 73 வெள்ளி 90 காசு.
ஒன்றுக்கு ஒன்று புரியும்.
ஆனால் விலை கூட 89 வெள்ளி 90 காசு. போட்டுக்கலாம். அமெரிக்கா ட்ரெஸ்ஸு எடுங்க, அமெரிக்கா சட்டை. இந்த பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குண்டு.
ஓகே.
ஆமாம், சட்டை செம்மையாக இருக்குது. டிஷர்ட்லாம் ரொம்ப விலை சீப்பாக இருக்குங்க. 3 டிஷர்ட் 55 வெள்ளி.
மூணு செட்டு எப்படி பெயிண்டிங்லாம்
போடுங்க, உனக்குள்ளே போடுங்க,
ஆமாம்.
உனக்குள்ளே போடுங்க.
எடுத்துடலாம் நம்ம.
எடுங்க எடுங்க. ஆ இந்த இது இதில் மாட்டிக்கிட்டு இருக்கு.
எடுத்துடலாமா இல்லையா? இதில் மட்டும் இல்லை, எப்படி மாட்டேன்
ஆ சும்மா போட்டு பாருங்க, அதனால் ஒன்றும் இல்லை. அங்கே கியூ நின்றுக்கிட்டு இருக்கு, கியூவில் போய் நின்றுக்கிட்டு இருக்க முடியாது நம்ம. ஆ பார்த்து மெதுவா. ஓகேண்ணா, இது ரொம்ப பெருசு.
இருக்கேன்.
எக்ஸல் எடுத்துருக்கேன்.
இது வேணாம்டா, இதுக்கு அடுத்து இது அப்போ இது எக்ஸலா?
இதை எடுத்துருக்கேன். இதுதான் இப்போ கரெக்டு, இதுதான் கரெக்டு. அது எக்ஸல் அது. ஆ
ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
போட்டு பார்க்குறதுனா எப்படின்னு சொல்லிட்டு
அதை எடுத்து போடு.
அதை ஓகே, அதை இது பண்ணிடுங்க. ம் அதை போட்டு பாருங்க.
எக்ஸல் வந்துட்டு ரொம்ப பெருசு.
மாற்றி போறியா? தலப்பா மாற பாருங்க வருது. ஓகேண்ணா, பரவாயில்ல.
இது ஓகே.
ஆ அப்போ எடுத்துருங்கப்பா. ஓகே தள்ளிடுங்க. ஓகேவா பார்க்குறேன். ஃபினிஷிங்கா முடிஞ்சா? ஓகே,
வாங்கியாச்சுண்ணே. ஒரு 500 வெள்ளிக்கு வாங்கியாச்சுண்ணே.
500 வெள்ளிக்கு வாங்கியாச்சு. போயிட்டு நேராக போயிட்டு பில்லை கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆமாம், டீ போடும்போது கண்ணாடி போட்டுக்கிறோங்க. 2.30 வெள்ளியாம். Okay, thank you.
60, 50 வெள்ளி நான்
கரெக்டா? ஆ சரிதானே?
இல்லை கணக்கு சொல்லுங்க.
Okay okay. மாசே ஃபுல் ஃபினிஷ். ஓகே. ஏது மாசியாவா? ஓகே. நஜீபுக்கு வந்து அந்த பாக்கருக்கு வந்து பேண்ட் எடுக்கணும். இங்கே நல்லா 30 வெள்ளிக்கு சூப்பராக இருக்குது. வந்து எடுத்து கொடுத்துட வேண்டியதுதான். ஆமாம்.
40 ஓகே தான். அந்த சட்டை நல்லா தான் இருக்கு. அந்த கையில் வச்சுருக்க பாருங்க, கையில் வச்சுருக்க பாருங்க, கையில் வச்சுருக்க பாருங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
இந்த தடவை பெருநாளைக்கு வந்து ஃபுல்லாக வந்து இங்கே தான் வந்து எடுக்கணும். ஆமாம், இந்த தடவை பெருநாளைக்கு வந்து ஃபுல்லாக பிராண்ட் அவுட்லெட் தான் வந்து எடுக்கணும்னு இருக்கிறேன். சூப்பராக இருக்குது துணியெல்லாம், நம்ம வந்து எடுக்கணும். என்ன ஓகே, வாங்க அப்படியே போவோம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போ போகிறதா நிறைய விட்டுருங்க.
பாருங்க, இப்படியே கிளம்பி கிளம்பி என்னங்க பண்ண போறாரு?
பாய் பாய்.
எங்கெங்க பாய் பாய்ன்னு இருக்கிறியா? இங்கே பாருங்க, லேடிஸ் ட்ரெஸ்ஸை சூப்பராக இருக்குது பாருங்க. 29 வெள்ளி 90 காசு. நல்லா இது ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து ஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். ஷர்ட்டு ஸ்கர்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது. ஏங்க இப்படியே போய் கிளம்பிட்டு இருக்கிறாரு வீடு தனியாக போயிருவீங்களாங்க? பயப்பட மாட்டேன்ல?
நீங்கள் இங்கே என்ன இவரை பார்த்துட்டு போயிடும்.
பயப்பட மாட்டேன். யார? ஆமாம், நஜீப் பாய் வருவாரு, கிளம்புறேங்கிறாரு.
பாய் பாய்.
இவரை நம்பி நம்ம எங்கே போகிறது?
ஆமாம், ஒன்று.
ஆமாம், கொண்டோடு. சரிங்க பாப்பமா, பாய் பாய், டாட்டா காட்டுங்க. இங்கிட்டு திரும்பி டாட்டா. இவரை நம்பி நம்ம எங்கிட்டு போகிறது பாருங்க. ஆளாவது அதோட ஓடிட்டாரு விட்டுட்டு. சரி, இது அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பாக்கரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸு பேண்ட் எடுக்கணும் போய். ஜங்ஷன் அந்த பாருங்க போர்டை பற்றிலா, ஸ்டேஷன் சென்ட்ரல் கோலாலம்பூர். சைடில் சின்ன சின்ன கடையெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த கடையில் ஃபுல்லாக ladies item, clip, hair clip, hair band இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். இது வந்து செல்ஃபோன் கடை, கவரு ஃபுல்லாக நம்ம தேவைப்படுற கவர். ஆனால் விலையும் கம்மியாக தான் இருக்குது இங்கே. பாருங்க, 45 வெள்ளி ஐஃபோனுக்குள்ளது. அத்தர் ஐட்டம், அத்தர் ஐட்டம் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக செயின், மோதிரம், செயின் மோதிரம் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த பக்கம் வந்து பூங்கா எல்லாம் அத்தர் தான். இது சாப்பாடு ஐட்டம், இது ட்ரெஸ்ஸு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பி போயிட்டே இருக்கோம். மக்கள் சரியான ஜங்ஷன் இது வந்து. இந்த ஜங்ஷன் வந்து மக்கள் வந்து மதுரை அவ்வளோ வந்து கூட்டங்கள் எல்லா இதுக்கு. மலேசியாவில் வந்து பல இடங்களுக்கு, அதாவது கோலாலம்பூர்லேருந்து பல இடங்களுக்கு போகக்கூடிய ரயில்வே ஜங்ஷன் இது. இந்த இடத்துல தான் இருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு வர்றவங்க, கேஎலுக்கு வேலைக்கு வர்றவங்கலாம் ட்ரெயினில் வந்தாங்கன்னா இங்கே தான் வருவாங்க. வந்து இங்கேருந்து இறங்கி அடுத்த ட்ரெயின் பிடிச்சி போவாங்க, இல்லைன்னா அடுத்த பஸ்ஸு மாதிரி போவாங்க. பக்கத்தில் இருந்தால் நடந்து போயிடுவாங்க. ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இது வந்து ஃபுல்லாக ரயில்வே.